உபச்சாரங்களில் ஐந்து உபச்சாரம், பதினாறு உபச்சாரம், இருபத்தி நான்கு உபச்சாரம், அறுபத்தி நான்கு உபச்சாரம் என சக்திக்கும் காலத்திற்கும் ஏற்றபடி பல வகையாக உள்ளது. சப்தமி பூஜையில் இருபத்தி நான்கு உபச்சாரங்கள் மிகச் சிறந்தவை. அவையாவன: ஆவாகனம், ஸ்தாபனம், ரோதனம், சாநித்தியம், பாத்யம், அர்க்கம், ஸ்நானம், வஸ்திரம், சந்தனம், புஷ்பம், தூபம், ஆபரணம், அங்கபூஜை, தீபம், பலி, அர்க்யம், ஜபம், நியாசம், ஸ்தோத்திரம், ஹோமம், சம்ஹாரம், சுத்திபாத்தம், விகாரணம், விசர்ஜனம் முதலியவை ஆகும். தனித்தனியாக மந்திரங்களை கூறி பூஜிப்பது இருபத்தி நான்கு உபச்சாரங்களாகும். இங்கே ஆவாகனம் என்பது நிர்குண நிஷ்கலமான சுவாமியை சகுண சக்கலமாக்கி மந்திரத்தினால் அழைப்பதாகும். அது எல்லா பூஜையிலும் முதல் உபச்சாரமாக உள்ளது. ஆசனத்தில் உட்கார வைப்பது ஸ்தாபனம் எனும் உபச்சாரமாகும்.